Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் மோதிரம் தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் கம்மல் போட்டிருந்தோம். நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயே கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, அம்மா நல்லா இருந்ததுமா அப்படின்னு. அவங்க சின்ன வயசு ஞாபகம் வந்ததுன்னு ஒரு சிலர் போட்டிருந்தாங்க. மரகதம் அப்படின்ற சப்ஸ்கிரைபர் வந்து அந்த சகோதரி, நான் சின்ன வயசில் இந்த மாதிரி தான் பட்டன்லாம் செஞ்சு இந்த மாதிரி கம்மல் செஞ்சு போட்டு பார்த்துருக்கேன், அந்த ஞாபகம் வந்தது உங்களுக்கு இந்த கம்மல் வீடியோ பார்த்ததும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டாங்க. மோதிரம் போட பிங்க் கலர் இந்த கோல்டன் எல்லோ எடுத்திருக்கேன். இது வந்து 5 mm, இது 4 mm. ஒயர் வந்து 50, 60 எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படி 50, 60 இல்லை 70 இருந்தாலும் எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். மோதிரம் போட 1.75 அடி ஒயர் எடுத்திருக்கேன். 60 நம்பர் ஒயர் 1.75 அடி எடுத்திருக்கேன். நீங்கள் 2 அடி கூட எடுத்துக்கோங்க, ஃப்ரீயாக போட்டுக்குவீங்க. இப்போ 5 mmல 3 மணி கோக்கணும். பிங்க் கலர் 3 மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. இப்போது 2 மணி கோக்கணும். இந்த சைடில் ஒரு மணி, இந்த சைடில் ஒரு மணி. ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி, லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இப்போது ஒரு நாட் போட்டுடலாம். இன்னொரு நாட் போட்டுருங்க. 2 நாட் போட்டுருங்க.
இப்போ ஏதாயிலும் ஒரு ஒயரை இந்த சைடில் விட்டு எடுக்கணும், இந்த சைடு ஒயரை இந்த சைடில் விட்டு எடுக்கணும். சென்டரில் ஒரு ஒரு மணி கோக்கணும். இப்போ நான் பாருங்கள், இப்படி நாட் போட்ட உடனே இப்படி திருப்பிட்டேன். இந்த லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு மணி பிங்க் கலர் கோக்கணும். அதே ஒயரை இந்த ரெண்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். இதே ஒயரில் இன்னொரு மணி கோக்கணும். இதே பிங்க் கலர் மணி இந்த ரெண்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். இது ஒரு டைப். நம்ம இது போட்டது வேறு டைப் போட்டோம். இதில் மேலே பாருங்கள், எம்போஸ் மாதிரி இருக்கும். இது வந்து உள்ளவே இருக்கும். இந்த கையில் இருக்க ரிங்கில் இருக்க மாதிரி. இது ஒரு டைப், இது ஒரு டைப். இப்போ நம்ம ரெண்டு ரெண்டு மணி கோக்கலாம். இந்த 4 mm எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இந்த 5 mmலேயே ஒரு ஒரு மணி கோத்துட்டோம். நீங்கள் விரலோட சைஸ்க்கு நாட் போட்டுக்கோங்க. நான் அதையும் காமிச்சிடுறேன் உங்களுக்கு எப்படி வேணுன்றது. ஆனால் ஒரு ஒரு மணி கோக்கணுன்னா நீங்கள் இதை நாட் போட்டுட்டு ரெண்டு ஒயரை சேர்ந்த மாதிரி கோத்துக்குங்க. ஒரு ஒரு மணி கோக்கணுன்னா இப்படி நாட் போட்டுட்டு ரெண்டு ஒயரை சேர்ந்த மாதிரி கோத்துட்டு அங்கே எடுத்துகிட்டு வந்து கடைசி மணியில் நாட் போட்டுடணும். நான் உங்களுக்கு போட்டே காமிச்சிடுறேன். இப்படி வேணும்னாலும் போட்டுக்குங்க, இல்லை நான் சொல்கிற மாதிரி 4 மணி பூ வேணும்னாலும் போட்டுக்குங்க. ஆனால் 4 மணி பூ போடும்போது நம்ம 4 mmல போடலாம். இப்படி வச்சுட்டு உங்கள் விரலுக்கு எத்தனை மணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கோத்துக்குங்க. கோத்துட்டு இந்த மணியில் வந்து நாட் போட்டுருங்க. உங்கள் விரலுக்கு எத்தனை மணி பிடிக்குமோ அந்த மாதிரி உங்கள் விரலோட சைஸை வச்சுட்டு நீங்கள் மணி கோத்துக்குங்க. நான் 10 மணி கோத்துருக்கேன். இப்போ இதுக்கு சென்டராக நேராக இருக்க இந்த மணியில் ஒயரை விட்டு நாட் போட்டுடலாம். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். ஒயரை இந்த மணிங்களை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து வச்சு இஷ்டம் இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்க. உள்ளே வந்து எல்லோ கலரில் கூட ஒரு மணி வச்சுட்டு போட்டுக்கணும்னா பார்க்க நல்லாயிருக்கும். எல்லோ, ஒயிட் அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மணி வேணுமோ அந்த ஒரு மணி கலர் மாற்றிக்கிங்க. நான் இந்த மோதிரத்துக்கு இந்த ரிங்கு மாதிரி போடுற மாதிரி 4 மணி பூ அந்த மாடலும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதே போல் தான் நான் உள்ளே ஒரு மணி எல்லோ கலர் வச்சுருக்கேன். ஆனால் உள்ளே வைக்கிற மணியும் இதே 5 mm தான். நீங்கள் 6 எடுக்கிறீங்கன்னா 6, 4 எடுக்கிறீங்கன்னா 4 அதுதான் வைக்கணும். உள்ளே கலர் மாற்றி காமிச்சிருக்கேன். இப்போது இந்த 4 மணி பூ போடும்போது நம்ம இது 1 மணி பூ போடும்போது 5 mmலேயே போட்டோம். இப்போ 4 மணி பூ போடும்போது 4 mm எடுத்துக்கலாம்.
அதே பிங்க் கலர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை இந்த மாதிரி கலர் மாற்றி காமிக்கணுன்னா இந்த மாதிரி எல்லோ ஒயிட் அந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு சைடு ஒயரில் 2 மணி, ஒரு சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். நம்ம எப்போதும் போடுற மாதிரியே தான் 4 மணி பூவே தான். இதுவும் உங்கள் கை விரலுக்கு தகுந்த மாதிரி எத்தனை பூ வேணுமோ அத்தனை பூ போட்டுக்குங்க. ஆனால் இந்த 4 மணி பூ வந்து சின்ன மணியில் போட்டோம்னா தான் இந்த நம்பர் இங்கே என்ன நம்பர் வைக்கிறீங்களோ அதை விட ஒரு சைஸ் கம்மியாக வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. உங்கள் விரலுக்கு இப்படி வச்சு பாருங்கள். போட்டுகிட்டே வந்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த அளவுக்கு போடணுன்னும் போது எத்தனை பூ வரும்னு நீங்களே கணக்கு வச்சு பார்த்துக்குங்க, போட்டுக்குங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. என்னோடய விரலுக்கு 10 பூ போட்டிருக்கேன். இதுக்கு நேராக இருக்க ஸ்ட்ரெயிட்டாக இருக்க இந்த மணியில் விட்டு நாட் போட்டுடலாம். இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மோதிரம் போட்டு பார்த்துடலாம். உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ அந்த மாடல் போட்டுக்குங்க. இந்த ஒரு மணி வேணும்னாலும் கோத்துக்குங்க, இந்த 4 மணி பூ வேணும்னாலும் போட்டுக்குங்க. மோதிரம் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். சரளாவோட மகள் வந்து இப்போ நம்ம போட்ட அந்த 2 கம்மல் மாடல், அதாவது தொங்கல் பால் தொங்கல் போட்டோமே அது, இந்த கம்மல் ஏற்கனவே நம்ம சேனலில் வேறு ஒரு மாடலில் தொங்கல் போட்டிருக்கோம். அந்த வீடியோவையும் போய் அவங்களே பார்த்துட்டு அதையும் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி டிசைனில் இந்த மாதிரி ஷேப்பில் கீழே ஒரு முத்து மணி, பெரிய மணி, மேலே ஒரு சின்ன மணி வச்சு அந்த மாதிரி ஒரு தொங்கல் போட்டிருந்த வீடியோ அது கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு முன்னே. அதையும் போய் பார்த்துட்டு அதை போட்டு மூணுத்தையும் போட்டு ஷார்ட்ஸ் எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, பாட்டி இது போடுங்க அப்படின்னு சொல்லி. தேங்க்யூடா செல்லம், லீவில் நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க, சூப்பர்.
நமக்கு இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு ஒரு சவரன் 80,000த்துக்கிட்ட வந்தாச்சு. நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நகை போட்டு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் நம்ம ஃபங்க்ஷன் சரியாக பார்க்க முடியாமல், ஒரு கோவிலுக்கு போனாலும் சாமியை சரியாக பார்க்க முடியாமல், அப்படியே குழந்தைங்க கிட்ட நகை இருக்குதா இல்லையா, கொலுசு கழண்டிக்கிச்சா, கையில் மோதிரம் இருக்கா, கழுத்தில் செயின் இருக்கான்னு நம்ம அதையே பார்த்துட்டே இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி அவங்க ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அழகழகாக அவங்களுக்கு போட்டு விடுங்க. இருந்தாலும் சரி, அது கழண்டு விழுந்தாலும் சரி, நம்ம சந்தோஷத்தோட வீட்டுக்கு வரலாம். சாமியாக நிம்மதியாக சந்தோஷமாக கும்பிடலாம். ஃபங்க்ஷனையும் நல்லா ஜாலியாக அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.